நம்ம ஒவ்வொரு ஃபெஸ்டிவலும் ஒவ்வொரு முக்கியமான பூஜைகளை பற்றியும் நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துட்ருக்குறோம். ஸோ அந்த வகையில் தீபாவளி. ஸோ இதில் முக்கியமான ஒரு விஷயம், தீபாவளி அன்னைக்கு லட்சுமி குபேர பூஜை வந்து செய்கிறது வந்து மிக சிறப்பு. ஸோ லாபம் வந்து பன்மடங்கு பெருகும், வீட்டில் செல்வம் பெருகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
குபேரலட்சுமி என்பது உங்களுக்கே தெரியும். குபேரம்ங்கிற அர்த்தம் என்ன இருக்கு?
கண்டிப்பாக
பணம். அப்போ பணம் வருவதற்காக பணத்தை வச்சு பணத்தை பூஜை பண்றது.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்கவும் மற்றும் அடகில் இருக்கும் தங்க நகையை மீட்டெடுத்து அதிக விலைக்கு விற்கவும் உடனே அணுகவும் Prime Gold Hub nine eight four zero five five one seven eight seven.
இந்த குபேரலட்சுமி பூஜை என்பது எல்லாரும் கொண்டாடணும். அதுவும் திருமணமான பெண்கள் மங்களகரமாக தாலிக்கு பொட்டு வச்சுக்கிட்டு, நெத்தியில பொட்டு வச்சுக்கிட்டு, புது புடவை கட்டிக்கிட்டு மகாலட்சுமி பூஜையை சிறப்பாக கொண்டாடணும்.
நிறைய பேர் வந்து லக்ஷ்மி சிலைகள் வச்சு வீட்டில் வந்து கோமதி சக்கரம் வச்சு லக்ஷ்மி காயின் இதெல்லாம் வந்து வச்சு வழிபடுறது வந்து இன்னும் சிறப்பை தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. குபேர பானை வந்து வச்சும் நிறைய பேர் வந்து வழிபடுறாங்க. ஸோ இந்த மாதிரி வழிமுறைகள் வந்து செய்யறது இன்னும் சிறப்பான பலனை கொடுக்கும்.
கண்டிப்பாக. இப்போ உங்கள் வீட்டில் என்ன இருக்குதோ அதை வச்சு கும்பிடுங்க. இப்போ எல்லார் வீட்லையும் எல்லா வசதியும் இருக்காது. இப்போ நம்ம நிகழ்ச்சியை பார்த்துட்டு இப்படியெல்லாம் சொல்கிறாங்க, இப்படியெல்லாம் செஞ்சால் நம்ம வறுமை போயிடும் போல் இருக்கு, நம்மக்கிட்ட இல்லையேன்னு ஒருத்தர் வருத்தப்படக்கூடாது.
ம்
இல்லை,
லக்ஷ்மி குபேர பூஜை எந்த நேரத்துல செய்யணும், இந்தந்த ஓரைகள்ல செஞ்சா இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது ஏதாவது சம்பிரதாயம் இருக்கா?
சுக்கிர ஓரை பெஸ்ட்டுமா, குரு ஹோரையிலையும் பண்ணலாம்.
இது வதந்தியா இல்ல உண்மையா அப்படிங்கிறது தெரியல. ஸோ பாலகரா கிருஷ்ணரை வந்து வீட்டுல வச்சு வழிபடுறது சிறப்பை தருமா தராதா?
கண்டிப்பாக சிறப்பை தரும். கிருஷ்ணரோட கதை உங்களுக்கு தெரியும்ல.
ம்
சின்ன வயசில் அவர் என்ன பண்ணார்?
நிறைய சேட்டை பண்ணாரு, மண்ணள்ளி சாப்பிட்டாரு.
சேட்டை பண்ணார். நிறைய நிறைய சேட்டை பண்ணார். இது சின்ன குழந்தைகளுக்கு இதே மாதிரி புத்தி வந்துருமோங்கிற பயத்தில் சொல்லப்பட்ட வார்த்தையை தவிர உண்மையாக தெய்வம் தெய்வம் தான்.
ம் ஸோ இருபத்தி ஏழாம் தேதி வந்து கந்த சஷ்டி பெருவிழா சூரசம்ஹாரம் வந்து நடக்க போகுது. எந்த விரதங்கள் முருகருக்கு ரொம்ப பிடிக்கும்? நம்ம கேட்டத உடனே இதை இதை பண்ணீங்கன்னா டக்குன்னு முருகர் நீங்க கேட்டதை கொடுத்துருவாரு அப்படின்னு ஏதாவது ஒரு சின்ன டிப்ஸ் கொடுக்க முடியுமா?
<laughs> உண்மையாக நீங்கள் முருக பக்தராக இருந்தால் நான் ஒன்று சொல்கிறேன், கந்த சஷ்டி விரதத்தை போல கடுமையான விரதம் உலகத்தில் எதுவுமே இல்லை. ஆனால் உங்களால் மிக சுலபமாக செய்து முடிக்க முடியும். அதுதான் முருகன் அருள்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். இந்த நிகழ்ச்சியில நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரபல ஜோதிடர் ராமலிங்கம் ஐயா அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கிறீங்க சார்?
வணக்கம்மா. சூப்பராக இருக்கு. நீங்கள் எப்படி இருக்கிறீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன் சார். சார், நம்ம ஒவ்வொரு ஃபெஸ்டிவலும் ஒவ்வொரு முக்கியமான பூஜைகளை பற்றியும் நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துட்ருக்குறோம். ஸோ அந்த வகையில் தீபாவளி. சார் தீபாவளி தானே சார், இது எல்லாரும் கொண்டாடுறோம் அப்படின்னு நம்ம இருந்தாலும் இதற்குள்ளேயும் நிறைய விஷயங்கள் இருக்கு. நிறைய பேர் பூஜைகளும் அந்த நாட்கள் வந்து பண்றாங்க. ஸோ ஒரு புது ட்ரெஸ் எடுத்தோமா, பட்டாசுகள் வெடிச்சோமா, சாப்பிட்டோமா, தூங்கினோமா அப்படின்றது இல்லாமல் இது எவ்வளோ முக்கியமான நாட்கள் அப்படிங்கிறதும் நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கு, நிறைய பேருக்கு தெரியலை. ஸோ இதில் முக்கியமான ஒரு விஷயம், தீபாவளி அன்னைக்கு லட்சுமி குபேர பூஜை வந்து செய்கிறது வந்து மிக சிறப்பு. ஸோ லாபம் வந்து பன்மடங்கு பெருகும், வீட்டில் செல்வம் பெருகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
அதாவது தமிழகத்தில் கொண்டாடக்கூடிய பண்டிகை அப்படின்னு சிலதெல்லாம் இருக்குது.
ம்.
உதாரணத்துக்கு சித்திரை ஒன்றாந்தேதி கொண்டாடுறோம், பொங்கல் கொண்டாடுறோம்.
ம்.
இதெல்லாம் இந்த தமிழர்கள் பாரம்பரிய ரீதியாக வரக்கூடிய பண்டிகைகளாக நிறைய பார்க்க முடியுது. விரதங்கள் மாதம் மாதம் இருக்குல்ல, நீங்கள் ஒவ்வொரு மாதமும் காலண்டரில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு திருவிழா, கோயில்களில் தேரோட்டம், அது இது வந்துக்கிட்டே இருக்கும்.
ம். ஆமா.
இது தமிழர்களோட வெரி ஸ்பெஷாலிட்டி இது. ஆனால் தீபாவளி அப்படிங்கிறது ஆல் ஓவர் இந்தியா கொண்டாடுவாங்க. வட இந்தியாவில் ரொம்ப நல்லா கொண்டாடுறாங்க.
ம்.
இப்போ நீங்கள் சொல்கிற இந்த குபேரலட்சுமி பூஜை என்பதை கூட தமிழ்நாட்டில் எவ்வளோ பேர் பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியல. இங்கே ஒரு நோன்புன்னு கொண்டாடுறோம்.
ம்.
முதல் நாள் தீபாவளியை கொண்டாடி முடிச்சுட்டு, தீபாவளி என்பது எல்லா திருநாளுமே என்னத்தை அடிப்படையாக கொண்டாடுதுன்னு கேட்டிங்கன்னா, கெட்டதை விட்டுட்டு நல்லதுக்கு மாறணும்.
ஆமா.
அப்போ கெட்டது நம்ம முன்னாடி இருக்குது அப்படிங்கிறத விட நம்மிடம் இருக்கக்கூடிய கெட்டதுகளை விட்டுட்டு நம்ம நல்ல பாதைக்கு போகிறதுக்கு ஒரு சபதம் எடுத்தால் அந்த நாள் எப்படி இருக்குமோ அது ஒரு கொண்டாடத்துக்குரிய நாள்.
ம்.
அப்போ இந்த தீபாவளியை நம்ம அப்படித்தான் வச்சுக்கிறோம். நரகாசுரனை கொன்னுட்டு அவரை இறந்ததற்கான கொண்டாட்டம் அப்படின்னு ஒரு பண்டிகையாக வச்சுருக்கிறாங்க. இது இன்னைக்குள்ள இளைஞர்கள் வந்து எங்கே சார் இதெல்லாம் நீங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க, கதை விட்றீங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அதுப்போ நம்ம என்ன பண்ணலாம் அவங்களுக்கு, நீ இன்னைக்கு ஒரு சத்தியம் பண்ணிக்கோ, இந்த தீபாவளியிலேருந்து நான் இதை செய்ய மாட்டேன், இதுலேருந்து இந்த பழக்கத்தை விட்டுடுவேன், இதுலேருந்து இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயத்துக்கு நான் என்னை மாற்றிக்கிறேன் அப்படின்னு மாற்றிக்கிட்டா உண்மையிலேயே அந்த பையன் தீபாவளி கொண்டாடுறான்னு அர்த்தம்.
ம். ஓகே.
அப்படி வச்சுக்கலாம் நம்ம. ஸோ இதில் பூஜைகள் எக்ஸ்ட்ரா பண்ணுறது உண்டு. இப்போ பூஜைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒவ்வொரு வட்டாரத்துலேயும் சில பூஜைகள் மாறும்.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு கன்னியாகுமரியிலேருந்து எடுத்துக்கிட்டால் தமிழ்நாட்டில் வடகோடி வரைக்குமே பார்த்தா ஒரு இடத்துல பண்ணுற மாதிரி இன்னொரு இடத்துல இல்லை.
ம்.
இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் கூழ் ஊத்துறதுன்னு ஒரு பண்டிகை கொண்டாடுறோம்.
ஆமா.
இது திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கா, மதுரையில் இருக்கா? இல்லை. அங்கே என்ன பண்ணுறாங்க, மாவிளக்கு எடுக்கிறதுன்னு ஒரு பண்டிகையாக வச்சுருப்பாங்க.
ஆமா.
இப்படி இந்த ஒவ்வொரு மாவட்ட ரீதியாக கடந்து கடந்து பண்டிகைகளிலேயே பூஜைகளிலேயே மக்கள் மாற்றத்தை கொண்டாடுறோம். இதில் இந்த குபேரலட்சுமி பூஜை என்பது என்னன்னு கேட்டிங்கன்னா, தீபாவளி என்பது அமாவாசை தானே. அமாவாசை முடிஞ்சால் வளர்புறை தானே.
ஆமா.
அப்போ வளர்புறையின் முதல் திதி என்பது மங்களகரமாக வீட்டுக்கு பணம் தனம் கொண்டாட்டம் வருவதற்கு ஒரு கொண்டாடுறதுக்கு ஒரு பண்டிகை வேணும். அது லட்சுமியைத்தான் கொண்டாடணும். மகாலட்சுமின்னு சொல்கிறோம் இல்லையா, மகாலட்சுமி என்றால் எல்லாம் அடக்கம்.
ம்.
குபேரலட்சுமி என்பது உங்களுக்கே தெரியும், குபேரம்ங்கிற அர்த்தம் என்ன இருக்கு, பணம்.
கண்டிப்பா.
அப்போ பணம் வருவதற்காக பணத்தை வச்சு பணத்தை பூஜை பண்ணுறது. இப்போ நிறைய பேர் நார்த் இந்தியன்ஸு சேட்டுன்னு சொல்கிறாங்க, மார்வாடி, இவங்க வீட்டுக்கு போனீங்கன்னா நகை நட்டெல்லாம் வச்சு சாமி கும்பிடுவாங்க.
ம். ஆமா. ஆமா.
அவங்க அதுக்கு ஒரு விரதம்னு வச்சு கேதார விரதம், கௌரி விரதம் இப்படி கொண்டாடுறோம். இந்த குபேரலட்சுமி பூஜை என்பது எல்லாரும் கொண்டாடணும். அதுவும் திருமணமான பெண்கள் மங்களகரமாக தாலிக்கு பொட்டு வச்சுக்கிட்டு, நெத்தியில் பொட்டு வச்சுக்கிட்டு, பொது புது புடவை கட்டிக்கிட்டு தீபாவளிக்கு நீங்கள் கொண்டாடுறதுக்கு ஒரு புடவை புடவை எடுத்துக்கோங்க.
ம்.
இந்த குபேரலட்சுமி பண்டிகைக்கு நீங்கள் ஒரு நல்ல ஒரு மங்களகரமாக ஒரு புடவை எடுத்துக்கோங்க. எடுத்து வச்சுக்கிட்டு மகாலட்சுமி பூஜையை சிறப்பாக கொண்டாடணும்.
ஓகே.
அந்த கொண்டாட்டம் தான் குபேரலட்சுமி பூஜை. இதுக்கு நிறைய ஸ்லோகங்கள் இருக்குது, பீஜியங்கள் இருக்குது, ஸ்லோகங்கள் இருக்குது.
ம்.
தெரிஞ்சவங்க ஒவ்வொன்றையும் பண்ணலாம். தெரியாதவங்களுக்கு நான் அடிக்கடி சொல்கிற ஒன்று தான், வெறும் வெத்தலை பாக்கு.
ம்.
அந்த அம்பாளை கும்பிடுறதுக்கு என்னென்ன வேணும்? நீங்கள் உங்கள் அம்மாவை தேடி போகிறீங்க, உங்கள் அக்காளை தேடி போகிறீங்க, என்ன கொண்டு போவீங்க?
ம்.
ஏதாவது வாங்கிட்டு போவீங்களா இல்லையா?
ஆமா. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது.
ஒன்று அவங்க வயசை பொறுத்து வயசை பொறுத்து ஸ்வீட் வாங்கிட்டு போவீங்க, இல்லை வயதானவங்களாக இருந்தால் பழம் வாங்கிட்டு போவீங்க.
ம். ம்.
இந்த மாதிரி உங்கள் வயசை பொறுத்து நீங்கள் அந்த மகாலட்சுமி பூஜைக்கு தேவையான பண்டங்கள், பதார்த்தங்கள், இந்த மாதிரி பழங்கள் இதெல்லாம் வச்சு விரதமும் இருக்கலாம்.
ம்.
இப்போ தீபாவளி முதல் நாள் கொண்டாடுறோம். நிறைய இடங்கள்ல தீபாவளி அன்னைக்கு வந்து நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க, அதை வந்து கொண்டாட்டமாக கொண்டாடிடுவாங்க.
ம்.
மறுநாள் நோம்புன்னு கொண்டாடுறோம் பாருங்க, அன்னைக்கு தான் சாப்பிடுவாங்க நிறைய இடங்கள்ல. இதுவும் சில மாற்றத்துக்கு உண்டானது தான்.
ஓகே.
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி கொண்டாடுறாங்க. இந்த தீபாவளி அன்னைக்கு பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா முன்னோர்களை நினச்சி ஒரு ஒரு வேண்டுதலை போடுறதெல்லாம் இருக்குது நிறைய குடும்பங்களில்.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போனீங்கன்னா, ஒரு குடும்பத்தில் ஒரு திருமணம் ஆகாத ஒரு இளம் பெண் ஒருத்தி, ஒரு இருபது வயசோ பதினெட்டு வயசோ அஞ்சு வயசு பத்து வயசு கன்னி பெண்ணாக மரணித்திருந்தால் அந்த பெண்ணை ஞாபகார்த்தம் பண்ணி அந்த பெண்ணையே ஒரு தெய்வமாக நினைத்து தீபாவளி அன்னைக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பொண்ணு வயசுக்கு தகுந்த மாதிரி ட்ரெஸ் எடுத்து வச்சு, அல்லது வளையல் பொட்டு பூ சாக்லேட்டு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வாங்கி வச்சு அவங்களையும் கும்பிடுறது.
ஓகே. ம்.
அமாவாசை அன்னைக்கு முன்னோர்களை கும்பிடுறது விசேஷம் தானே, இல்லாதவர்களை கும்பிடுறது விசேஷம் தானே.
ஓகே. கண்டிப்பா.
அப்போது தீபாவளி என்பது அசுரன் என்று சொல்லக்கூடியவன் மறைந்து விட்டான், அவனை கொண்டாடுகிறோம்.
ம்.
வீட்டில் இருந்தவர்கள் நல்லவர்களாக இருந்து நமக்கு உதவி செய்வாங்கங்கிற நம்பிக்கையில் அவங்களையும் நினைத்து பார்த்து கொண்டாடுகிறோம். மறுநாள் இந்த எல்லா பூஜைகளையும் கொண்டாடுறோம்.
Okay sir.
இந்த பூஜைகள் ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு மாதிரியே கொண்டாடுவாங்க.
ஓகே. ஸோ இப்போ இந்த லக்ஷ்மி குபேர பூஜை வந்து நம்ம எல்லாருமே செய்கிறோம். அவங்களுக்கு பிடித்த மாதிரியான பதார்த்தங்கள், ஸ்வீட் ஐட்டம்ஸ்லாம் வச்சு சாமி கும்பிடணும்னா நிறைய பேர் வந்து லக்ஷ்மி சிலைகள் வச்சு வீட்டில் வந்து கோமதி சக்கரம் வச்சு லக்ஷ்மி காயின் இதெல்லாம் வந்து வச்சு வழிபடுறது வந்து இன்னும் சிறப்பை தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. குபேர பானை வந்து வச்சும் நிறைய பேர் வந்து வழிபடுறாங்க. ஸோ இந்த மாதிரி வழிமுறைகள் வந்து செய்யறது இன்னும் சிறப்பான பலனை கொடுக்கும்.
கண்டிப்பாக. அதாவது தெய்வத்தை கும்பிடுறதுக்கு என்னென்ன நம்மளால் முடியுமோ அதை வைத்து நிறைவாக கும்பிடுறது. இப்போ உங்ககிட்ட வந்து ஒரு பத்து பவுனில் செயின் இருக்குது, சும்மா பீரோல் இருக்குது.
ம்.
அதை என்ன பண்ணலாம், நீங்கள் கலசம் வச்சு கலசத்துக்கு மேலே அந்த தேங்காய் இலை இதெல்லாம் வச்சு நூல் சுற்றி அதுக்கு ஒரு மாலையை போட்டு அது மேலே அந்த செயினையும் போட்டு மகாலட்சுமியை நினைத்து வழிபடலாம்.
ம். நோ. ம்.
நீங்கள் சொன்ன மாதிரி குபேர பானை இருக்குது, அந்த பானையை வாங்கி வச்சு அது நிறைய உள்ள அரிசி பச்சரிசி போட்டு அந்த பச்சரிசியில் ஒரு வெள்ளைக்கட்டியை தூக்கி வச்சு அதை ஒரு வெள்ளை துணியால் மூடி அது அதை பொட்டு வச்சு எல்லாம் பண்ணி மாலை போட்டு செயின் போட்டு கும்பிடலாம்.
ம். ஓகே.
அவங்கவங்க வசதி. இப்போ உங்கள் வீட்டில் என்ன இருக்குதோ அதை வச்சு கும்பிடுங்க. இப்போ எல்லார் வீட்லையும் எல்லா வசதியும் இருக்காது. இப்போ நம்ம நிகழ்ச்சியை பார்த்துட்டு இப்படியெல்லாம் சொல்கிறாங்க, இப்படியெல்லாம் செஞ்சால் நம்ம வறுமை போயிடும் போல் இருக்குது, நம்மக்கிட்ட இல்லையேன்னு ஒருத்தர் வருத்தப்படக்கூடாது.
ம்.
இல்லை கேட்குற நிகழ்ச்சியை கேட்குறவங்கன்னு கூடாது.
கண்டிப்பா.
அப்போ அவங்கவங்க வசதி தான். தெய்வத்தை கும்பிடுறதுக்கு ரிச்னஸ் தேவையில்லை, நம்ம மனசு, நம்மளோட இன்வால்மெண்ட்டு அதுதான் ரொம்ப முக்கியம்.
கண்டிப்பா. Okay sir. Sir இப்போ இந்த குபேர லட்சுமி குபேர பூஜை எந்த நேரத்துல செய்யணும், இந்தந்த ஓரைகள்ல செஞ்சா இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது ஏதாவது சம்பிரதாயம் இருக்கா?
சுக்கிர ஓரை பெஸ்ட்டுமா, குரு ஹோரையிலையும் பண்ணலாம்.
ம்.
அப்போ அந்த தீபாவளிக்கு மறுநாள் சுக்கிரஹோரை குருஹோரையை பாருங்கள். அந்த குருஹோரை சுக்கரஹோரையில் இந்த பூஜையை தாராளமாக பண்ணலாம். இதெல்லாம் தேவையில்லை, நாங்கள் வந்து எர்லியராக பண்ணிடுறோம் சார், எங்களுக்கு காலையில் பண்ணுறது தான் பிடிக்கும் அப்படின்னா விடிவதற்கு முன்னாடி பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் எந்த பூஜை செய்தாலும் அது பல மடங்கு குபேர குபேரத்தன்மையை கொடுக்கும்.
ம். ம். கண்டிப்பா.
அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், எர்லி மார்னிங் ஒரு அஞ்சு மணிக்கெல்லாம் குளித்து முடிச்சுட்டு ஒரு நாலே முக்கால்லேருந்து அஞ்சரை மணிக்குள்ளே அழகாக நீங்கள் பண்ண வேண்டிய எல்லாத்தையும் வச்சுட்டு பெரிய மந்திரதந்திரங்கள் பண்ண தேவையில்லை.
ம்.
உங்கள் மனசார எல்லாரும் வீட்டில் வந்து நின்று அது அதுக்குண்டான அந்த வழிபாடுகளை பண்ணிங்கன்னா அது ரொம்ப விசேஷமாக இருக்கும்.
கண்டிப்பா சார். சார் தீபாவளி முடிஞ்ச அடுத்து கோவர்த்தன பூஜை. ஸோ நிறைய பேருக்கு வந்து இது தெரியாம இருக்கும். ஆனா இதிகாசங்கள் படி இது ரொம்ப நம்ம பழக்கமான ஒரு விஷயம்தான். ஸோ இதை பத்தி சொல்லுங்க.
ஆமாம், கோவர்த்தன பூஜை அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
ஆனால் காலப்போக்கில் அது விட்டு போச்சுன்னு நினைக்கிறேன். இப்போமும் தென் மாவட்டங்களுக்கு போனீங்கன்னா தீபாவளிக்கு மறுநாள் பசுவை கும்பிடுவாங்க, கோமாதாவை.
ம். ஆமா.
அதுவும் கன்று போட்ட கண்ணோட இருந்ததுன்னா ரெண்டையும் சேர்த்து வச்சு கும்பிடுற பழக்கம் சில குடும்பங்களில் உண்டு.
ம்.
அப்போ இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோவர்த்தன பூஜை என்பதே வந்து நான் வ வட இந்தியாவுக்கு போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிரமாதமாக கும்பிடுறாங்க. இப்போ கோவர்தனம் அப்படிங்கிறது என்னது, முதல்ல இந்திரனை கும்பிட்டுட்டு இருந்த மக்கள் திடீர்னு கிருஷ்ணர் பக்கம் சாய்ஞ்ச உடனே இந்திரனுக்கு கோபம் வந்து ஏதாவது ஒன்று பண்ணணும் இந்த மக்களை.
ம். ம்.
இதெல்லாம் கதை தான். ஒரு தெய்வங்கள் ஒருத்தர் ஒருத்தர் பழி வாங்குமாங்கிறதெல்லாம் இல்லை, இது கதைகளாக சொல்லப்பட்டு மக்களுக்கு புரிய செய்ய விஷயம் அது.
ம். ஓகே.
அப்போ இந்திரன் வந்து பெருத்த மழையை பெய்ய வைக்கிறார். அப்போ மழை பெய்கிற போது அந்த கிருஷ்ணர் சம்பந்தப்பட்ட வம்சாவளி பூராவுமே யாதவாஸ்.
ம்.
அப்போ இந்த யாதவாஸ் என்ன வச்சுருப்பாங்கன்னா பசுவும் கன்றுகளும் தான் அவங்களுக்கு எல்லாமே, அவங்க சொத்து அதுதான்.
ஆமா.
அப்போ இதெல்லாம் மழை பெஞ்சா என்ன ஆகும், தண்ணியில் போக ஆரம்பிச்சிடும்.
ம்.
அப்போ மழையை தடுக்கணும், அந்த வெள்ளத்தை குறைக்கணும் அப்படின்னா ஒரு சுண்டு விரலில் ஒரு பாறாங்கல்லை தூக்கி ஏந்தி நிறுத்தி அதுக்கு கீழே எல்லாரையும் வர வச்சு கிருஷ்ணர் காப்பாற்றினார் அப்படிங்கிறது கதைகளை சொல்கிறோமா, சத்தியத்துக்கும் சொல்கிறேன்.
<laughs> ம்.
நான் நேரில் போய் பார்த்துருக்குறேன். பிருந்தாவன் போனீங்கன்னா பூமி புள்ள இருக்குது.
ஓகே.
பிருந்தாவன் போனீங்கன்னா பிருந்தாவன்லேருந்து கொஞ்சம் தூரம் தான் போகணும், ஒரு இருபது கிலோமீட்டர் பத்தொம்பது கிலோமீட்டர் இருக்கும்.
ம். ஓகே.
கோவர்தனகிரி என்றே ஒரு இடம் இருக்குது, கோவர்தனகிரின்னு ஒரு மலையே இருக்குது.
சரி. ஓ!
ஓகே.
ஒரு நீளமாக ஒரு சின்ன குன்று மாதிரி ஒரு மலை இருக்கும்.
ம்.
நீங்கள் நம்ப மாட்டீங்க, அந்த மலையை சுற்றி அந்த இடங்களில் வசிக்கின்ற பசுக்கள் நீங்கள் பார்க்க பார்க்க அழகாக இருக்குது.
ஓ!
நீங்கள் ஒரு வாட்டி போயிட்டு வந்த அனுபவம் தெரியும்.
கண்டிப்பா.
அவ்வளவு சாதுவாக அவ்வளவு அழகாக நீங்கள் நம்ப மாட்டீங்க. அந்த கிருஷ்ணர் படங்களில் சில பசுக்களை வரைஞ்சிருக்காங்க பார்த்தீங்களா, அந்த லுக்குக்கு உண்டானதை அங்கே நீங்கள் பார்ப்பீங்க.
ஆமா. ஓ!
இங்கெல்லாம் அது இல்லை.
ஓகே. சோ அந்த ஒரிஜினாலிட்டியோட அப்படியே அந்த இது இருக்கு.
அவ் அந்த ஒரிஜினாலிட்டியோட காதெல்லாம் பெருசாக வச்சு, பெரிய சைஸில் குமிழ் பெருசாக வச்சு, நல்லா பார்க்குறதுக்கு லட்சணமாக, இந்த வறுமைன்னா என்னன்னே தெரியாத முகத்தோட அவ்வளவு அழகான பசுக்கள் இன்னும் அங்கே இருக்குது.
ம். ம். ஓகே.
நான் நேரில் போய் பார்த்துட்டு வந்தேன். அந்த இடத்துல கோவர்த்தனகிரின்னு சொல்லி இன்றைக்கும் ஒரு பாறாங்கல்லு கீழ் வச்சு அந்த அந்த கிருஷ்ணர் வழிபடுகிற பழக்கம் இன்றைக்கும் இருக்குது.
ம்.
நீங்கள் போனால் போய் பார்த்துட்டு வரலாம்.
ஓகே.
அப்போ பிருந்தாவன் போகிறவங்க எல்லாருமே கோவர்த்தனகிரியை போய் பார்த்துட்டு வரணும்.
கண்டிப்பாக.
ரொம்ப பக்கம், அங்கேருந்து இருபது கிலோமீட்டர் தான் இருக்கும்.
ம்.
இந்த திவ்ய தேசங்கள்னு சொல்கிறாங்கல்ல, இந்த திவ்ய தேசங்கள் போகிறவங்க நிறைய பேர் அங்கே போவாங்க.
ஆமா.
நான் நூற்றி ஆறு திவ்ய தேசம் முடிச்சவன்.
ம்.
அப்போது அந்த க அந்த போகும்போது பிருந்தாவனை பார்த்துட்டு அப்படியே நான் அங்கே போய் பார்த்துட்டு வந்தேன். இது அந்த கோவர்த்தனகிரி அந்த மாதிரி சம்மந்தப்பட்டது இருக்குது. இப்போ இது பூஜை, கோவர்த்தன பூஜை அப்படிங்கிறது என்னென்னா தீபாவளிக்கு மறுநாள்.
ம். ம்.
இந்த தீபாவளிக்கு மறுநாளில் பார்த்தீங்கன்னா கோவர்த்தன பூஜை பண்ணுவோம். இப்போ எல்லாம் வீட்டில் வந்து பசுமாடு யார் வச்சுக்க முடியுது?
கண்டிப்பா.
நகர்ப்புறத்தில் இயலவே இல்லாது. ஆனால் கிராமப்புறங்களில் இருக்குது.
கிராமப்புறங்கள்ல தான் அதிகமாக இருக்கு.
கிராமப்புறத்துலேயே குறைஞ்சி போச்சுமா.
ம்.
பாக்கெட் பாலை வாங்குறாங்க, டிராக்டர் வச்சுக்கிறாங்க வீட்டுக்கு வீடு, இப்படி ஆகி போச்சு. இப்போது அதுக்கு பதிலாக நாகரிகமாக நீங்கள் கடைக்கு வெசல்ஸ் பாத்திர கடைக்கு போனீங்கன்னா பசுமாடு பொம்மை விற்கிறாங்க.
ஆமா.
கன்றும் அதுவும் சேர்ந்துருக்கிற மாதிரி பித்தளையில் பொம்மை விற்கிறாங்க.
ஆமா.
அதை வச்சு பூஜை பண்ணலாம்.
காமதேனு கூட பண்ணாரு வைக்கிறாங்க.
காமதேனு பொம்மை விற்கிறாங்க, ஃபோட்டோ வச்சுக்கலாம். இப்படிப்பட்டதை வச்சும் பூஜை பண்ணலாம். அந்த கோவர்த்தன பூஜை என்பது ரொம்ப ரொம்ப விசேஷமானது.
ம்.
கிருஷ்ணர் வழிபாடு தான், வேற ஒன்றும் இல்லை. இந்த கிருஷ்ணர் வழிபாட்டை இது இன்னும் நார்த் இந்தியாவுக்கு போனீங்கன்னா குஜராத்தில் அன்றைக்கி தான் புது வருஷம்.
ஓ! அன்னைக்கு தான் அவங்க நியூ இயர் செலிப்ரேட் பண்ணுவாங்க.
அன்னைக்கு தான் குஜராத்தில் புது வருஷமே.
Okay, okay.
அப்போ குஜராத் மக்களுக்கு புது வருடமே கோவர்த்தன பூஜை அன்றைக்கி தீபாவளிக்கு மறுநாள் தான்.
ம்.
ஐப்பசி மாதம்னு சொல்கிறோம், அங்கே ஐப்பசி கிடையாது. நம்ம ஐப்பசி மாதம் அமாவாசைங்கிறது தான் தீபாவளி. அமாவாசை முடிந்த மறுநாள் குஜராத்தில் அது புது வருடம்.
ஓ! ஓகே.
அப்போது இதை விட்டுன்னு டெல்லி பக்கம் போனீங்க, அந்த பக்கம் போனீங்கன்னா ரொம்ப விசேஷமாக கிருஷ்ணரை கும்பிட்றவங்க கும்பிடுவாங்க.
ம்.
ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் வைசவாசம் வைஷ்ணவாசம் சரி, சைவத்தை கும்பிடுறவங்களும் சரி, தீபாவளி பண்டிகை பூஜைகளை எல்லாருமே கும்பிடுறோம்.
ஆமா.
இதில் கோவர்த்தன பூஜை என்பது ரொம்ப முக்கியமானது. அப்போ இந்த பூஜை பண்ணுகிறதுனால என்ன விளைவு நல்லது கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, துன்பங்கள் தீரும், நோய் நொடிகள் அகலும், வறுமை குறையும், தெய்வ பயம் தெய்வ கடாட்சம் சேரும், ஒரு மரண பயம் நீங்கும், ஒரு தெய்வ பலம் வீட்டுக்குள்ளே வந்த மாதிரி ஒரு தோற்றம் இருக்கும்.
ம். Okay. Okay.
மொத்தத்தில் உங்களை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ளுகிற கவசத்தை போல இந்த கோவர்த்தன பூஜை உங்களுக்கு உதவி பண்ணும்.
Okay sir. Sir நீங்க இப்ப சொல்லியிருந்தீங்க, கோவர்த்தன பூஜை அப்படிங்கிறது மாடுகள் வீட்ல வச்சிருந்தாங்க அப்படின்னா, அதற்கு பூஜைகள் வந்து செய்யணும் அப்படின்னு. சார் இப்போ நீங்க சொன்ன மாதிரி மாடுகள் நம்ம வீட்ல இப்ப யாரும் வளர்க்கறது இல்ல. ஸோ ஒரு சிலர் தான் இப்போ வளர்த்துட்டு இருக்கிறாங்க. அப்படின்னு பார்க்கும்போது வீட்ல அந்த கோமாதா சிலைகள் வச்சு எப்படி நான் சரியா பூஜை பண்றது? எந்த நேரத்துல பண்றது அப்படிங்கிறது. அவங்களுக்கு என்ன மாதிரியான நைவேத்தியங்கள் வந்து நான் படைக்கிறது?
கோவர்த்தன பூஜை என்பது கிருஷ்ணரை தான் மெயின் வழிபாடு.
ஆனால் கிருஷ்ணர் அப்படிங்கிறதுல இவ இந்த கோமாதா இல்லாமல் கிருஷ்ணர் இல்லை இல்லையா?
ம்.
அப்போ கிருஷ்ணர் சிலையும் கோமாதா சிலையும் ரெண்டும் பக்கத்தில் வச்சு பூஜை ரூமில் வச்சுக்கோங்க.
ஆ.
இப்போ கிருஷ்ணர் வந்து தவழுகிற மாதிரி சிலைகள்லாம் கிடைக்குது
ம். ஆமா. குழந்தை பருவத்துல இருக்கிற பருவத்துல.
குழந்தை பருவத்துக்கு கிருஷ்ணர். அது ரொம்ப ரொம்ப விசேஷம் கோவர்த்தன பூஜைக்கு.
ம்.
அப்போது அந்த பக்கத்தில் அந்த கோமாதா சிலையை வச்சு கிருஷ்ணர் சிலையும் வச்சு ரெண்டுக்கும் அழகாக பூ பூக்கள் வச்சு அலங்காரங்கள் பண்ணி, கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிச்சது என்னது?
வெண்ணெய்.
வெண்ணெய். அப்போது வெண்ணெயால் செய் நெய்யால் செய்யப்பட்ட பதார்த்தம் அல்லது லட்டு அல்லது வெண்ணெய் இப்படியெல்லாம் முன்னாடி வச்சு பதார்த்தங்களை வச்சு அழகாக கனிகள் வச்சு, ஸோ இதில் எல்லாரும் குடும்பத்தோடு இருந்து தூரங்களுக்கு சென்றவர்கள், குடும்பத்தை விட்டு விலகியவர்கள் எல்லாரும் அன்னைக்கு அண்ணன் தம்பி சொந்த பந்தங்கள்லாம் கூடி, இப்போ எப்படி ஒரு அப்பா அம்மாவுக்கு ஒரு விசேஷமாக ஏதாவது செய்யணும் அப்படின்னா எல்லா அண்ணன் தம்பிகளும் ஒன்று சேர்றோமோ அந்த மாதிரி கூடி நின்று ஒரு வீட்டில் வச்சு முடிந்தால் அதுக்குண்டான ஆலாபனைகள், பாட பாடல்கள் இருக்குது, சுலோகங்கள் இருக்குது, அது தெரிந்தவங்க பாடலாம்.
ம். ம். ஓகே.
இல்லை கோவிந்தா கிருஷ்ணா கிருஷ்ணா கோவிந்தான்னு சொன்னால் போதும், அதுவே போதுமானது.
ஓகே.
இதெல்லாம் வச்சு அழகாக பூஜை பண்ணலாம்.
ஓ.
இந்த பூஜையை பொறுத்தளவு நான் ஏன் சிம்பிளாக சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, முடிந்த மட்டும் சிம்பிளாக பண்ணி சந்தோஷப்படுங்க.
ம்.
நீங்கள் ரொம்ப கிராண்டாக பண்ண முடியலையேன்னு நினச்சி இதில் பார்த்தீங்களா நம்ம இதை வைக்காமல் விட்டுட்டோம், இதை பார்த்தீங்களா நம்ம செய்யாமல் விட்டுட்டோம் இப்படின்னு நீங்கள் கடைசியில் மன வருத்தப்பட்டால் அது பூஜை பண்ணி சிறப்பு இருக்காது. மனம் நெகிழணும் மகிழணும், அதுதான் பூஜை. அப்படி பண்ணிக்கோங்க.
கண்டிப்பா.
இதையும் நான் சொல்கிறேன் கேளுங்க, தீபாவளிக்கு மறுநாள் எர்லி மார்னிங் பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம்.
ம்.
நீங்கள் எந்த பூஜையும் எடுத்துக்கோங்க, காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும்.
ஓகே.
அப்போ கிட்டத்தட்ட சூரிய உதயத்திற்கு ஜஸ்ட் முன்னாடியாவது இதை பண்ணுங்க, வீட்டுக்கு வீடு பண்ணுங்க. இளம் குழந்தைகள் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு அன்னைக்கு ஒரு கிருஷ்ணர் வேஷம் போட்டு விடலாம்.
கண்டிப்பா.
சின்ன பிள்ளைகளுக்கு அலங்காரங்கள் பண்ணி பார்க்கலாம். இளம் பிள்ளைகள் தான் தெய்வத்திற்கு சமம். அப்போ அந்த படங்களுக்கும் அந்த சிலைகளுக்கும் செய்கின்ற அலங்காரங்களை உங்கள் வீட்டில் வஞ்சகம் தெரியாத இளம் பிள்ளைகள் இருப்பார்னா அவங்களுக்கும் அலங்காரம் பண்ணி அவங்களையும் அதை அங்கே நிற்க வச்சு டான்ஸ் ஆட வச்சு இப்படியெல்லாம் பண்ணிங்கன்னா அந்த பூஜை முழு நிறைவு பெறும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சில கோயில்களுக்கு போனீங்கன்னா பெரியவங்களே ஒரு பக்கம் பஜனைகள் பூஜைகள் பண்ணுற போது ஒரு பக்கம் டான்ஸ் ஆடுறத பார்க்கலாம்.
ஆமா. ம்.
இது எல்லாமே என்னன்னு கேட்டிங்கன்னா தன்னை மறத்தல். அப்போ தன்னை மறப்பதற்கு பெரியவர்களுக்கு இத்தனை தேவைப்படுது. குழந்தைக்கு ஏற்கனவே தன்னை மறந்து தான் இருக்குது.
ம்.
அதுகளை வச்சுட்டு பூஜை பண்ணுறது ரொம்ப விசேஷமாக இருக்கும்.
கண்டிப்பா. சார், இதுல இன்னொரு விஷயமும் வந்து போயிட்டு இருக்கு. இப்ப நீங்க குழந்தை கிருஷ்ணர் வந்து வீட்ல பூஜைகள் செய்யலாம் அப்படின்னு. நிறைய பேர் பாலகரா கிருஷ்ணரை வந்து வீட்ல வைக்க கூடாது அப்படின்னு சொல்றாங்கல்ல. இதுவும் ஒரு பக்கம் ஒரு சில இது வதந்தியா இல்ல உண்மையா அப்படிங்கிறது தெரியல. சோ பாலகரா கிருஷ்ணரை வந்து வீட்ல வச்சு வழிபடுறது சிறப்பை தருமா தராதா?
கண்டிப்பாக சிறப்பை தரும். அது சும்மா ஏதோ ஒரு வதந்தியில் போயிட்டுருக்கு.
ம்.
பாலகரா கிருஷ்ணர் என்னென்னா, கிருஷ்ணரோட கதை உங்களுக்கு தெரியும்ல.
ம்.
சின்ன வயசில் அவர் என்ன பண்ணார்?
நிறைய சேட்டை பண்ணாரு, மண்ணள்ளி சாப்பிட்டாரு.
சேட்டை பண்ணார், நிறைய நிறைய சேட்டை பண்ணார். இது சின்ன குழந்தைகளுக்கு இதே மாதிரி புத்தி வந்துருமோங்கிற பயத்தில் சொல்லப்பட்ட வார்த்தையை தவிர உண்மையாக தெய்வம் தெய்வம்தான்.
ம்.
அது பாலகனாக இருந்தாலும் சரி, சுப்பிரமணிய சுவாமியை கும்பிட்டாலும் சரி, பழனி வேலனை கும்பிட்டாலும் சரி, யாரை கும்பிட்டாலும் தெய்வம் தெய்வம்தான்.
ம்.
அது குழந்தை கிருஷ்ணர் என்ன, பெரியவர் என்ன, கண்ணன் என்ன. அதுக்கு தான் வந்து சின்ன வயசில் கண்ணனுங்கிறோம், அப்புறம் கிருஷ்ணருங்கிறோம், அப்புறம் பெருமாளுன்றோம், இத்தனை பேர்களை வச்சு மாற்றிக்கிறோமே, எல்லாம் கும்பிடலாமா?
ம். கண்டி Okay sir. Sir இறுதியாக ஒரு கேள்வி. ஸோ இதை தொடர்ந்து அப்படியே வந்து கந்த சஷ்டியும் தொடங்குது. ஸோ இருபத்தி ஏழாம் தேதி வந்து கந்த சஷ்டி பெருவிழா சூரசம்ஹாரம் வந்து நடக்க போகுது. இந்த ஆறு நாள் முக்கியமான விரதங்கள் வந்து நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ நீங்க சொல்லுங்க, நம்ம ந- இந்த முருகரை பத்தி நம்ம நிறைய விஷயங்கள் பேசிட்டோம். ஸோ ஆல்ரெடி மக்களுக்கு நம்ம இந்த கந்த சஷ்டிக்கு நம்ம என்ன பண்ணணுங்கிறது வெல் ப்ரிப்பேர்டாக இருப்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஸோ கண்டிப்பா நீங்க இப்போ நிறைய பேர் இந்தந்த விரதங்கள்லாம் வந்து கடைபிடிக்கிறாங்க. இப்போ வந்து இந்த மிளகு விரதம்ங்கிறதெல்லாம் சொல்றாங்க. ஸோ அந்த மாதிரி எந்த விரதங்கள் முருகருக்கு ரொம்ப பிடிக்கும்? நம்ம கேட்டத உடனே இதை இதை பண்ணீங்கன்னா டக்குன்னு முருகர் நீங்க கேட்டதை கொடுத்துருவாரு அப்படின்னு ஏதாவது ஒரு சின்ன டிப்ஸ் கொடுக்க முடியுமா?
<laughs> உண்மையாக நீங்கள் முருக பக்தராக இருந்தால் நான் ஒன்று சொல்கிறேன், கந்த சஷ்டி விரதத்தை போல கடுமையான விரதம் உலகத்தில் எதுவுமே இல்லை.
ம். ம்.
ஆனால் உங்களால் மிக சுலபமாக செய்து முடிக்க முடியும். அதுதான் முருகன் அருள். கந்த சஷ்டி விரதம் ஆறு நாளுமா, ஆறு நாளும் எங்கள் அம்மா இருந்தாங்க, ஆறு நாளும் சாப்பிட மாட்டாங்க, வெறும் லெமன் ஜூஸ் மட்டும் தான் குடிப்பாங்க.
ம். ஓகே.
இந்த ஆறு நாட்களும் அவ்வளோ கடுமையான விரதத்தை அவர்கள் மிக சுலபமாக முடிச்சு விட்டு வந்துருவாங்க.
ம்.
அப்போ இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பக்தி, அந்த முருகப்பெருமானுடைய அருள். ஒரு வாட்டி சாப்பிடலைன்னா கை காலெல்லாம் விடவிடன்னு உதறுதுன்னு சொல்கிறவங்க எத்தனை பேர் இருக்காங்களா இல்லையா?
ஆமா, நிறைய பேர் இருக்காங்க.
அப்போ ஆறு நாள் என்னன்னு கழு பொழுது கழிக்கிறது. அப்போ இது ரியலாகவே உங்களால் ஒன்று சொல்கிறேன் கேளுங்க, கந்த சஷ்டிக்கே விரதம் இருப்போன்னு நினைச்சாலே நீங்கள் முருகன் பக்கத்துக்கு நெருங்கிட்டீங்கன்னு அர்த்தம்.
ம்.
விரதம் இருக்க துவங்குனாலே அவர் ஒரு கண் பார்வை உங்கள் மேலே விழுகுதுன்னு அர்த்தம். விரதத்தை ஆறு நாட்களும் முடிச்சிட்டிங்கன்னா மறுபிறவே இல்லை, நீங்கள் அவரோட ஐக்கியம் ஆயிட்டீங்கன்னு அர்த்தம். இதை விட வேற ஒன்றும் சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை.
ம். கண்டிப்பா.
இதில் நீங்கள் வேற ஒன்றுமே இல்லை, முருகனை வழிபடுவதற்கு ஆறு நாட்களும் லெமன் ஜூஸ் குடிங்க.
ம்.
சாப்பிட்றதை விட்டுட்டு லெமன் ஜூஸ் குடிங்க. நோயாளிகளாக இருக்கிறவங்க இதை செய்ய முடியாது, சுகர் பேஷண்ட்ஸு, ப்ரெஷர் இருக்கிறவங்க பண்ண முடியாது.
ம்.
ஆரோக்கியமானவர்கள் கந்த சஷ்டி விரதம் இருக்கிறது மிக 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 அற்புதம். அதுக்கு இப்படி அப்படின்னு சொல்கிறதுக்கு வார்த்தைகளே இல்லை. அப்போ டைரக்டாக முருகனுடைய அருள் பெற வேண்டும் என்றால் நீங்கள் கந்த சஷ்டி விரதம் கடைப்பிடிக்கணும்னு நினைச்சாலே அருள் கிடைக்கும்.
கண்டிப்பா.
இப்போ இந்த வயசில் உங்களால் முடியலை, வீட்டில் சூழ்நிலை சரியில்லை, எப்படியாவது ஒரு நம்ம வாழ்நாளில் கந்த சஷ்டி விரதம் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டீங்கன்னா அன்று முதல் முருகனுடைய பக்தை நீங்கள் அல்லது முருகன் உங்களை ஆட்கொண்டு விட்டார்னு அர்த்தம்.
கண்டிப்பா.
நினைப்புல நிறுத்துங்க முதல்ல.
கண்டிப்பாக. ஸோ முருக பக்தர்கள்லாம் கண்டிப்பாக இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்க. நிறைய விஷயங்கள் இந்த நேர்காணல்ல ரொம்ப சூப்பரா பேசணும். ஸோ அதுவும் தீபாவளியில இருந்து கோவர்த்தன பூஜை, ஸோ அடுத்து சஷ்டி விரதம், ஸோ அப்படின்னு வரிசையா நமக்காக ஃபெஸ்டிவல்ஸ் ஆஹ் வந்துட்டே இருக்கு. ஸோ ஒவ்வொரு பூஜைகளும் நம்மளுடைய வீட்டில் செல்வ செழிப்போட மங்களகரமாக சந்தோஷங்கள் பொங்குறதுக்கு நிறைய விசேஷங்களை சரியாக வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா பன்மடங்கு சந்தோஷம் பெருகும் அப்படிங்கிறதையும் இந்த நேர்காணலை எங்களுக்காக கொடுத்ததற்கு மிக்க நன்றி.
செல்வ செழிப்போடு நீங்கள் வரணும்னா ஒவ்வொரு பூஜையும் தயவு செய்து மங்களகரமாக பண்ணுங்க.
ம்
மங்களகரமாக பண்ணுறது தான் ரொம்ப முக்கியம். அது அந்த ஏற்பாடுகளாகட்டும், உங்களுடைய அழகு லட்சணங்களாகட்டும், நீங்கள் பேசுகிற வார்த்தைகளாகட்டும், இதெல்லாம் அந்த இடத்துல சரியாக நின்னதுன்னா நீங்கள் ஆயிரத்தெட்டு முறை ஜெபிச்சதுக்கு சமமான மங்களம் அங்கே உண்டாகும். மங்களமாக நீங்கள் செஞ்சீங்கன்னா சகலமும் சித்தி, வெற்றி.
கண்டிப்பாக சார்.